Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, அந்த மாதிரியான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். டைரெக்டாக உங்கள் ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாம். நமது சேனலில் நீங்கள் இது வரைக்கும் ஆதரிக்காத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்கள் மொபைல் தேடி நமது புதிய ராசி பலன்கள் வந்துகிட்டே இருக்குங்க நோட்டிஃபிகேஷன் மூலமாக. ஸோ நமது ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மே மாதம் எட்டாம் தேதி புதன்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஏழாம் இடத்திலிருந்து குரு பகவான் ராசியை பார்த்து கொண்டுள்ள நல்ல யோகமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ஐந்தாம் இடத்துல ராகு மற்றும் ராசி அதிபதி இணைந்து காணப்படுகிறார்கள். ஆறாம் இடத்துல சூரியன், சந்திரன், சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்பின் காரணமாக இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பொது வாழ்க்கையில அதிகமான நல்ல செல்வாக்கு ஏற்படக்கூடிய ஒரு புகழ்மிக்க ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாங்க. சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். உயர்கல்விக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு அதிகமாக இருக்கிறது மாணவர்களுக்கு. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கல்வி முன்னேற்றம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை இருக்கிறதுனால நீங்கள் வந்து அந்த கல்வி சம்பந்தமான முயற்சிகள் எல்லாத்தையுமே நீங்கள் சிறப்பாக ஏற்படுத்திக் கொள்ளலாம். உங்களுக்கான உயர் படிப்புக்கான நல்ல வாய்ப்புகள் வந்து சேருங்க. விளையாட்டுத் துறையிலும் நீங்கள் ஜொலிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. விளையாட்டுத் துறையில் ஈடுபடக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் பரிசுகள், கோப்பைகள் வெற்று இன்றைய தினம் புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே சந்தோஷம் அதிகரிக்கும். வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். ஏன்னா வியாபார முன்னேற்றம் இன்னைக்கு ரொம்ப அருமையாக இருக்கிறதுனால அதன் மூலமாக தன லாபம் அதிகரிக்குங்க. அதனால உங்க பொருளாதார உயர்வு கண்டிப்பாக அதிகரிக்கும். உங்க தொழில் எதுவாக இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்த்தபடி நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே சந்தோஷம் கூடுங்க. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையின் தரமானது உயரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இறை வழிபாடுகள், ஆன்மீக பணிகளில் கூட இன்னைக்கு உங்களுக்கு ஈடுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. அலுவலக பணிகளில் இன்னைக்கு உங்க மேலிடம், உங்க உயரதிகாரிகள் கூட நெருக்கமாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு வலுவாக காணப்படுதுங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். இது தவிர உங்களுக்கு சொந்த பந்தங்கள் அல்லது நெருங்கிய வட்டாரங்கள் மூலமாக நல்ல செய்திகள் ஒன்று வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அந்த நல்ல செய்திகள் மூலமாக இன்றைய தினம் உற்சாகமான ஒரு நாளாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க.
இளைஞர்களுக்கு இன்றைய தினம் சூப்பரான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களுக்கான புதிய முயற்சிகளை நிறைய நீங்க செய்யலாங்க. வாகன வசதிகள் பெறுவீங்க. புதிதாக ஏதாவது வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னா அதற்கான முயற்சிகள் நீங்க இன்னைக்கு செய்யும் போது அது சிறப்பாக கை கொடுங்க. சுப செலவுகள் நிறைந்த நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைகிறது. எனவே செலவு பண்ணுவீங்க, ஆனால் அந்த செலவுகள் வந்து உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருவதாக அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள், வம்பு வழக்குகள்ல நுணுக்கமான சில முக்கியமான டெக்னிக்கான விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புல இருக்கிறது. எனவே உங்களுக்கு எதிரான நீதிமன்ற வழக்குகளை நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். ஏற்கனவே ஆரம்பிச்சு பாதியில நின்று கூட சில பணி முக்கியமான பணிகளை இன்னைக்கு நீங்க முடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால பெண்டிங் ஒர்க்லாம் முடிச்சு ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய மன நிறைவான ஒரு நாள் இன்றைய தினம். உங்க ரெகுலரான பழக்க வழக்கங்கள்ல சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க, ரொம்ப சுறுசுறுப்பாக வேகமாக செயல்படுவீங்க. அது உங்களுடைய பலமாக இன்னைக்கு அமைகிறது. எப்போ பார்த்தாலும் வியாபார ரீதியாக புதிய ஐடியாக்கள் மனதில் உதயமாக கொண்டே இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த ஒரு விஷயத்திலும் நல்ல ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்படுறதுனால இன்னைக்கு வெற்றிகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியாக இருப்பீங்க, உற்சாகமாக இருப்பீங்க. நீங்க வந்து கொஞ்சம் வயசாயிருச்சு, புதுசா எதுவுமே உங்களால கத்துக்க முடியாதுங்கிற மாதிரியான ஃபீலிங் வந்து மற்றவங்க உங்க மேல வச்சிருக்கலாம். ஆனா அந்த மாதிரி அபிப்பிராயத்தை எல்லாம் நீங்க பொய்யாக்கி காட்டக்கூடிய வகையில உங்களுக்கு நிறைய கற்றல் திறன் அதிகரிக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய ஆக்டிவான மற்றும் நல்ல புத்தி கூர்மையான சிந்தனை காரணமாக நீங்கள் புதிய விஷயங்களை எளிதில் கற்றுக்கொள்ள முடியும். அதை நீங்கள் சிறப்பாக நீங்கள் வந்து கற்றுக்கொண்டு மற்றவர்களை ஆச்சரியப்படுத்தக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்கள் மனம் கவர்ந்த காதலருடன் முடிந்தவரை ரொமான்டிக்காக நீங்கள் வந்து இன்றைய நாளை மாற்றுவதற்கு பிளான் பண்ணிக்கோங்க. இன்றைய நாள் காதல் வாழ்க்கை அழகாக மாறுவதற்கான உகந்த ஒரு நாள். அதனால ஈவினிங் டைம் உங்கள் காதலர் கூட நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான நேரத்தை வந்து நீங்கள் ஒதுக்கி ஸ்பெஷலாக பிளான் பண்ணிக்கிறது நல்லதுங்க. நீங்கள் வந்து நல்ல ஒரு ஆளுமை செலுத்தக்கூடிய நபராக இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில் இருக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் நண்பர்கள் கூட ஏதாவது ஃபங்க்ஷனில் போயிட்டு விருந்தில் போய் நீங்கள் கலந்து கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் அந்த மாதிரி விருந்துகளில் நிறைய பணம் உங்களால் செலவழிக்க முடியும். இருந்தாலும் உங்களுடைய நிதி பழக்கம் இன்னைக்கு ஸ்ட்ராங்காக இருக்குங்க. முக்கியமானவர்களுடன் சில முக்கியமான தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில சமுதாய நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறது நல்லது தாங்க. அதை நீங்க வந்து கண்டிப்பாக தவிர்க்க வேண்டாம். நீங்க தான் ஆளுமை செலுத்தக்கூடிய ஒரு நபராக இருப்பீங்க. இன்றைய தினம் மாலை நேரத்துல உங்களுக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். ஏன்னா உங்களுடைய திருமண வாழ்க்கையை வந்து எப்படிலாம் இனிமையாக மாற்றணும் அப்படின்றதுக்கான முயற்சிகள் இன்னைக்கு தாராளமாக செய்யலாம். நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் சிறப்பாக பலனளிக்கிறதுனால இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் மகிழ்ச்சியாக உங்களால் மாற்றிக்கொள்ள முடியும். எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல லாபகரமான ஒரு நாள்ங்க. உங்களுக்கு வாகன வசதிகள் பெருகும், சுப செலவுகள் ஏற்படும், நல்ல புகழ் பாராட்டு செல்வாக்கு எல்லாம் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். இல்லற வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஸ்போர்ட்ஸ்ல விளையாட்டுல இன்னைக்கு நீங்க ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால விளையாட்டுத்துறை சார்ந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு அற்புதமான ஒரு நாளாக அமைகிறதுங்க. உங்களுடைய வாழ்க்கை தரமானது வேற லெவல் உயரக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ஸ்கை ப்ளூ கலரை யூஸ் பண்ணிக்கலாங்க. மேலும் நம்பர் எயிட் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் பெண்டிங்கான ஒர்க்கெல்லாம் உங்களால் முடிக்க முடியுங்க. அதனால ஒரு மன நிறைவு இன்னைக்கு ஏற்படக்கூடிய ஒரு நாள் நீங்க சொல்லலாம். மேலும் உங்களுக்கு எதிரான நீதிமன்ற வழக்குகள் ஏதாவது இருக்கு அல்லது பஞ்சாயத்துகள் உங்களுக்கு எதிராக ஏதாவது இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்களை நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் புனித பயணங்கள் மேற்கொள்ளுங்கிற ஒரு ஆசை நிறைவேறுங்க. அதற்கான வாய்ப்புகள் வந்து சேரக்கூடிய ஒரு நாளுங்க. இன்றைய தினம் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. புதுசாக நிறைய விஷயங்களை உங்களால் வந்து புரிந்து கொள்ள முடியும். அனுஷம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் உண்டுங்க. ரெகுலரான பழக்க வழக்கங்கள்ல சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நீங்க வேகமாக சுறுசுறுப்பாக செய்யக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நபராக இருப்பீங்க. எனவே மகிழ்ச்சியான வேகமான வெற்றிகள் பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் கேட்டை நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் எந்த ஒரு விஷயத்திலும் தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. இன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய செலவுகள் வந்து சுப செலவுகளாக அமையும். எனவே செய்யக்கூடிய செலவுகளை வந்து சந்தோஷமா செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா அதனால உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். உடனடியாக பெனிஃபிட் கிடைக்கிறதுனால உங்களுக்கு மகிழ்ச்சியில் அதிகரிக்குங்க. வண்டி வாகன வசதிகள் பெருகும். வியாபார நிமித்தமான ஐடியாக்கள் நிறைய இன்னைக்கு உருவாகும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். தன்னம்பிக்கை வேற லெவல்ல இருக்குங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.